வணக்கம், நான் பிரீதா மணிகண்டன். சென்னை ஆதம்பாக்கத்தில் இந்த நாட்டு மாடுகளை பாதுகாத்துட்டு வரேன். இந்த மாடுகளில் கறவைத்திறன் கம்மியாக இருக்கிறதுனால சாணம் வச்சு ப்ராடக்ட்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த நாட்டு பசு சாணத்தில் செய்யக்கூடிய இந்த விநாயகர் நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். இது மூணு நாலு சைஸஸில் இருக்குது. இது ஒரு சைஸு, அதே தவிர இது ஒரு பெரிய விநாயகர். இந்த சாண விநாயகரை நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வந்து ஒரு பக்கெட் தண்ணியில் கூட கரைச்சிடலாம். இல்லை நீங்கள் எங்கேயாவது கடல்லையோ இல்லை குளத்துலையோ கரைக்கிறத கரைச்சிக்கலாம். ஈகோ ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். ஏன்னா இதில் வந்து எந்த இதுவும் கெமிக்கல்ஸும் இல்லாமல் நம்ம தயார் பண்ணியிருக்கோம். இதோட அந்த பூஜைக்கு உகந்த பஞ்சகவ்ய விளக்கு, கப் சாம்பிராணி, தூபம், மஞ்சள், குங்குமம் எல்லாம், அதுவும் நாட்டு பசு சாணத்தில் செஞ்ச திருநீர், இது எல்லாமே நாங்கள் வந்து ஒரு காம்போவாக உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். டேரெக்டாக வாங்குறவங்களும் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். ரீசேல் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் எங்ககிட்ட பல்க் ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணால் நாங்கள் உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ ஒரு பாக்ஸில் ப்ராப்பர் கிட்டாக உங்களுக்கு செஞ்சு தருவோம். நன்றி.